வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் ViswaNathan. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, கார் லோனோ, ஹோம் லோனோ, பைக் லோனோ, லோன் அகைன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டியோ அல்லது கிரெடிட் கார்டோ, எதில் நீங்கள் லோன் வாங்கியிருந்தாலும் சரி, இப்போ கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில நீங்கள் இருக்கலாம். கடன் வாங்கி எனக்கு எங்கே போனாலுமே எனக்கு காசு கிடைக்கல, எனக்கு எதுவுமே கிடைக்கல, எனக்கு அது இல்லாமல் மன நிம்மதி குறிப்பாக எனக்கு கிடைக்கல அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நீங்கள் இருக்கலாம். கண்டிப்பா இந்த பதிவாகப்பட்டது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதுல எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அளவுக்கு நான் நிறைய பேரை பார்த்துக்கிட்டு வரேன். இந்த ஃபீல்டில் எட்டு வருஷம் கிட்ட நான் இருந்துட்டு இருக்கிறேன். ஸோ நிறைய பேரை பார்க்குறேன். இதில் வந்துட்டு இன்டென்ஷனல் டிஃபால்ட்டரை பார்க்குறேன், சுச்சுவேஷனல் டிஃபால்ட்டரை பார்க்குறேன். இந்த மாதிரி ரெண்டு தரப்புல இருக்கிறவங்களையும் நான் பார்க்குறேன். அதே இன்டென்ஷனலோ அல்லது சுச்சுவேஷனோ, ஸோ இவங்க ரெக்கவரி ஆகி இதிலிருந்து வெளியில வரக்குள்ள ஒரு விஷயத்த மட்டும் சொல்றாங்க. இந்த தாரக மந்திரம் யாருக்கும் தெரியாததுனால தான் நிறைய பேர் இது எனக்கு கொடுமையான விஷயம், அச்சச்சோ இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இதோட நிறுத்திடுறாங்க. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போகவே மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், காலையில நீங்க வீட்டுல இருந்து எழுந்துக்கிறீங்க. எழும் பொழுது இப்ப கடன் இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டே யோசிச்சு எழுந்திருச்சிங்க அப்படின்ற பட்சத்துல எப்படி இருக்கும்? ஐயோ இன்னைக்கு அஞ்சாம் தேதியா, இன்னைக்கு வேற டியூ போடல, எவன் கால் பண்ணுவான்னு தெரியல அப்படின்ற மாதிரி நீங்க யோசிச்சுக்கிட்டே எழுந்திச்சிங்கன்னா உங்களால வந்துட்டு அன்றைய நாளை சரியா கொண்டு போக முடியுமா? அதே போல நீங்க உங்களுடைய ஆபீஸ்ல கவனம் அப்படின்றது செலுத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆப்வியஸ்லி நமக்கு எதை பத்தின சிந்தனையும் இருக்காது. அப்போ இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்தவங்க என்கிட்ட சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன் செகண்ட். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காகவும் ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காகவும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஜஸ்ட் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது எந்த வகையிலையும் ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது. இந்த இடத்துல ஒரு டிஸ்க்ளைமராகவே இதை வந்துட்டு சொல்லிடுறேன். சரி, இப்ப இந்த மாதிரி வந்துட்டு ஸ்ட்ரகிளாக இருக்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஒருத்தர் டீ கடை வச்சிருந்தார். ஃபர்ஸ்ட் சைக்கிள்ல தான் தள்ளிட்டு போய் டீ கடை அப்படின்றது போட்டிருந்தாரு. நல்லா வியாபாரம் போச்சு, நல்லா சூப்பரா வந்தது. அதுக்கடுத்தது அவர் என்ன செஞ்சார்னா ஒரு கடை அப்படின்றது ஆரம்பிக்கிறாரு. கடை ஆரம்பிச்சு அத்தோட விட்டுட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. மறுபடியும் இந்த சைக்கிளை டீ விற்கிற விஷயத்தையும் அப்படியே திரும்ப கொண்டு வராரு. கடையும் போகுது, சைக்கிளும் டீ விற்கிறாங்க. இது எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நல்ல லாபம், நல்ல வருமானம் அப்படின்றது இவங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு நல்ல வருமானம் வந்துருச்சு. திடீர்னு ஒரு கட்டத்துல இவர் செஞ்ச தவறாகப்பட்டது, மற்றவங்களை நம்பி நம்பி எல்லாத்தையுமே விட்டுட்டாரு. அதாவது நீ பார்த்துக்கோ நீ பார்த்துக்கோ, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்பி விட்டுட்டார். விட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பணம் சுரண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் சொல்லிட முடியாது, ஒரு சிலர் அதுல இருந்து பணத்தை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, இவருக்கு வரக்கூடிய வருமானமாகப்பட்டது குறையுது. சில நஷ்டங்கள் ஏற்படுறதுனால சரி சைக்கிளை டீ விற்கிறதால நிறுத்திப்போம் அப்படின்ற மாதிரி சைக்கிள் டீ எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாரு. இப்ப அதுல இருந்து வந்த லாபமும் போயிடுச்சு. அடுத்தது கடையில ஃபோக்கஸ் பண்ணலான்னு பார்த்தா கடையிலயும் வந்துட்டு நஷ்டம் அப்படின்றது ஏற்படுது. இப்படி தொடர்ந்து இது நடந்துகிட்டே இருக்கிறதுனால ஒரு கட்டத்துல இவரால் சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஆனா இவர் இது எல்லாத்துக்குமே சேர்த்து எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டார். பணம் அப்படின்றத உள்ள போட்டுட்டார்.
எல்லா லோனும், அதாவது இடையில கட்ட முடியாத சூழ்நிலை வரும் பார்த்தீங்களா, லோன் கட்ட முடியாது. அப்போ credit card, loan against property, இந்த மாதிரி விஷயங்களை வச்சு காருடைய புக்கை வச்சு இந்த மாதிரிலாம் வச்சு கடன் அப்படின்றத வாங்கிட்டாரு. சரி, அப்படியே ரெக்கவர் பண்ணி நம்ம கட்டிடலாம், ஏன்னா ஆல்ரெடி பணம் பார்த்தவர் ரெக்கவர் பண்ணி கட்டிடலாம்னு சொல்லிட்டு கடன் வாங்கிட்டார். இப்போ நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு வந்துட்டு இந்த ஒரு கடனை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா கிட்டத்தட்ட சுத்தியும் கடனா வச்சுக்கிட்டு இவருக்கு இவருக்குள்ள ஒரே ஒரு நம்பிக்கை, நான் எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருக்கிறேன், அந்த தப்பை நான் சரி பண்ணிட்டனாலே கண்டிப்பா அதுல இருந்து நான் ரெக்கவரி ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் இவருக்குள்ள அப்படியே இருந்திருக்குதுங்க. அந்த நம்பிக்கையில தான் இவர் ஓடிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா நேரம் என்ன பண்ணும், இவருக்கு ப்ரெஷர் அதிகமாகுது, நிறைய பணம் அப்படின்றது தேவைப்படுது. இந்த இடத்துல இவரால் ஒண்ணுமே பண்ண முடியல இந்த சூழ்நிலையில. பாருங்க, ஒரு மனுஷன் டீ கடை, அதாவது சைக்கிள்ல இருந்து டீ கடை வச்சாரு, டீ கடை வச்சும் சைக்கிளை வந்துட்டு ரன் பண்ணிட்டு தான் இருந்தாரு, சைக்கிளை டீ விற்கிறது, இது எல்லாத்தையும் பண்ணி மறுபடியும் வந்துட்டு தெருவுக்கே வர ஆரம்பிச்சிட்டார், வந்துட்டாரு, அவ்வளவுதான். இப்ப என்ன ஆகுதுன்னா, இவர் வந்துட்டு இப்ப இவருடைய கடன் சுமை பெருசு, ஓகேங்களா. இவர் வந்துட்டு மாசம் ஒரு முப்பது நாற்பதாயிரம் இல்ல, ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபாய் கடனே கட்டணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையிலையும் இவர் என்ன செய்யறாருன்னா, இவர் வந்துட்டு அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் அனுப்புறாராம். யார் யார் மெசேஜ் பண்றாங்க, மெயில் பண்றாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்றாரு, நான் பணம் கட்டிடுவேன் கட்டிடுவேன்ட்டு. அப்ப இவர் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காருன்னா, மறுபடியும் சைக்கிள்ல போய் டீ விற்கிற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. மறுபடியும் சைக்கிள்ல போய் டீ விற்கிறாரு. ஒரு கடை வச்சு ஒரு அளவுக்கு நல்ல ஸ்டெடியா இருந்தவர் மறுபடியும் டீ கடைக்கு போயிட்டார். இது வந்துட்டு அவரை கேட்க கூட என்னன்னா, இப்படி அங்க இருந்து மறுபடியும் கீழே வந்துட்டீங்களே, கீழே இருந்து மேலே போனீங்க, மறுபடியும் கீழே வந்துட்டீங்களே அப்படின்னதுக்கு, தம்பி நான் இங்க இருந்து தான் ஆரம்பிச்சேன், எனக்கு இதுதான் பேஸ், நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறேன், அதை மறுபடியும் நான் ரெக்கவர் பண்ணும். இப்ப நான் இருக்கிற இந்த விஷயம் கடன் இருக்கு அது இருக்குன்னு அதெல்லாம் போட்டு மண்டைக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தேன்னா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா. நான் அன்னைக்கு பத்து பைசா இல்லாதப்பயே வந்துட்டு நான் இதைத்தான் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு அப்பயே எனக்கு கவலை கிடையாது. இன்னைக்கு எல்லாம் வந்தது எனக்கு தெரிஞ்சிருக்குது, இந்த வழியில பணம் வரும், இப்படி வரும், இப்படி வேலை பார்க்கணும் எனக்கு தெரிஞ்சிருக்கு. டீ கடைனா ஒரு சைக்கிள் எங்க போய் டீ விற்க முடியும், எங்க போய் டீ வித்தா நமக்கு லாபம் கிடைக்கும், எந்த மாதிரி இடங்களுக்கு போனா வியாபாரமாகும் அப்படின்ற யுக்தி எல்லாமே எனக்கு தெரியும், இது தெரிஞ்சிருக்குது எனக்கு. அதனால நான் இப்ப காசு கொடுக்கணும், உங்களை பத்தி யோசிச்சுட்டு உங்களுக்கு காசு கொடுக்கணும், அதை கொடுக்கணும் இதை கொடுக்கணும் யோசிச்சுட்டு இருந்தேன்னா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப நான் எதை நோக்கி ஓடணும்னா, என் வாழ்க்கையை நான் ரெக்கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் ஓடணும். ஏன்னா என் வாழ்க்கை ரெக்கவரி ஆயிடுச்சுனாலே கண்டிப்பா உங்க கடன் எல்லாம் நான் கொடுத்துருவேன். நான் இப்ப என் வாழ்க்கையே ரெக்கவரி ஆகாம நானே இதை பத்தி யோசிச்சு புலம்பிக்கிட்டு கடந்தேன்னா எப்படி உங்க பணத்தை நான் திரும்ப கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாரு. ஆனா சாதிச்சு காட்டினாருங்க மனுஷன். என்ன செஞ்சாருன்னா, இதே வந்துட்டு டீ விற்கிறது அப்படின்றது ஆரம்பிச்சார். அப்படியே இதே போலவே டீ விற்கிறதுக்கு நிறைய சைக்கிள் அப்படின்றது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போட ஆரம்பிச்சார்.
ஒவ்வொரு ஏரியாவிலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து சைக்கிள் அப்படின்றது பண்ணிட்டாரு. அதை வச்சு சைக்கிளை கொடுத்து டீ விற்க சொல்லியிருக்காரு. நான் உங்களுடைய சம்பளத்துல ஒருபோதும் கை வைக்க மாட்டேன், குறையும் வைக்க மாட்டேன். எனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டாலும் உங்களுக்கானதை கொடுத்துருவேன். அதே போல நீங்க என்ன தொழில நீங்க என்ன பண்ணுமோ நீங்க எனக்கு நம்பிக்கைக்குரியவங்களா நடந்துக்கோங்க. இது எல்லாமே அவங்கள்ட்ட சொல்லியிருக்காரு. இது எல்லாமே என்னுடைய வந்துட்டு தொழில் ஆல்ரெடி கீழே வந்துருச்சு, கீழே இருந்து மேலே போனா மறுபடியும் கீழே வந்துட்டேன். அந்த ஒரு இடத்துல இருந்து மறுபடியும் நான் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், மறுபடியும் என்ன அந்த இடத்துக்கு தள்ளிடாதீங்க, உங்களெல்லாம் நம்பி தான் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இதுக்கு தகுந்த மாதிரியே அவங்களும் கரெக்டா வந்து நடந்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சொல்லி நடந்த உடனே சரி ஓகேங்க நாங்கள் கரெக்டாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் பார்த்து பண்ணி கடைசீட்டில் அந்த டீ கடை ஒன்று தான் போச்சு. இப்போ அவர் எத்தனை டீ கடை தான் வச்சிருக்காரு? ஆறு டீ கடை வச்சிருக்கிறார். கேரளாவில இருந்து வேற, அதாவது வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி இங்க வந்தவர் இன்னைக்கு ஆறு டீ கடை கடை கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏரியாவிலே என்னமோ சைக்கிள் போட்டு வச்சிருக்கிறார் பாருங்க. அதாவது நம்பிக்கை மட்டுமே ஒரு மனுஷனை உயர்த்தும். நம்ம நம்ம மேல நம்பிக்கை வைக்கணும். இப்ப கடன் இருக்குன்னு சொல்லிட்டு இதை எப்படி இப்ப சமாளிக்கிறதுன்னு சொல்லி அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறோம். அதை பத்தி யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடையாது. இப்ப இப்போதைக்கு நம்ம கிட்ட இல்லாதது என்னன்னு கேட்டீங்கன்னா பணம்லாம் கிடையாதுங்க. பணம் சம்பாரிச்சுக்க முடியும், போன நேரத்தை தான் நம்மளால சம்பாதிக்க முடியாது. நேரம் அப்படின்றது, காலம் அப்படின்றது பொன் போன்றது. ஸோ காலத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப இருக்கிற டைமை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கடன் எவ்வளவு வேணா இருந்துட்டு போட்டோம், உங்களுக்கு எத்தனை லட்சம் எத்தனை கோடி வேணா இருந்துட்டு போட்டோம், அதை யோசிக்கிறதுனால அது சரியாகாது. உங்களை நீங்களே மாத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்ந்தா மட்டும்தான் அது சரியாகும். இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஒரு தாரக மந்திரம் என்னன்னா, உங்களை மாத்தினா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையும் மாறும். இதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே சரியாகாது. இதுக்கு அடுத்தது நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத தான் யோசிக்கணுமே தவிர, நீங்க அச்சச்சோ நான் இதுக்குள்ள இருக்கிறனே, அடுத்தது என்ன பண்றது, அவன் ஃபோன் பண்ணுவான், இவன் ஃபோன் பண்ணுவான், இதை சொல்லுவான் அதை சொல்லுவான் அப்படின்ற யோசனைக்குள்ள நீங்க போகக்கூடாது. இருக்கணும், தப்பு. ஃபோன் பண்ணா சார் இந்த மாதிரி தப்பு தான், இப்ப நான் வந்து பணம் கட்ட ரெடி, இப்ப நான் என்னுடைய வேலைக்காக போயிட்டு இருக்கேன், வேலைக்கு போனால் என்னால பணத்தை ரெடி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அதை சொல்லி அந்த செகண்டே அதை இக்னோர் பண்ணிட்டு அடுத்தது நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா தொடர்ந்து வேலையை நோக்கி ஓடுங்க. அடுத்த கட்டம் இப்ப நம்ம எதுல நின்றுட்டு இருக்கோம், எதுல ஸ்டக் ஆனோம், எதுல ஃப்ரீஸ் ஆனோம், அதை சரி பண்ணுங்க. இப்ப நான் ஒரு பிசினஸ்ல அவர் ஃப்ரீஸ் ஆனாரு, அதுல இருந்து அவர் ரெக்கவரி ஆயிட்டாரு. இதுல இருந்து அதாவது நான் எங்க தொலைச்சனோ அங்கதான் தேட முடியும், அங்கிருந்து ரெக்கவரி ஆயிட்டாரு. அப்ப நீங்க எந்த இடத்துல தொலைச்சிங்க? நீங்க எதுல வேணா தொலைச்சிருக்கலாம், அந்த இடத்துல இருந்து தேட ஆரம்பிங்க. எதுக்காக வேணா நீங்க பணத்தை போட்டிருக்கலாம். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்றது தான் இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய விஷயம். சாரி, நிறைய விஷயங்கள் அப்படின்றது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டா ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த ஃபீல்டில் பல வருஷமா இருக்கிறேன். இதுல அப்படியே அடிமட்டத்துல தரையில உருண்டு பிறண்டுட்டு இருந்தவங்க கோடீஸ்வரனா உட்கார்ந்துருக்கிறாங்க.
கோடீஸ்வரனா இருந்தவங்க சின்ன தப்பு, அந்த தப்பை சரி பண்ண முடியாம மறுபடியும் தரைக்கும் வந்திருக்கிறாங்க. அதனால தான் சொல்றேன், நிறைய பேரை பார்த்த அனுபவம், அதனுடைய அனுபவம் தான் இந்த வீடியோ அப்படின்றது. ஓகே கைஸ், ஆக once again, so this video only for educational purpose. So ஒரு நாலேஜ் நாலேஜ் பர்பஸ்க்காக மட்டும்தான் அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு கல்வி நோக்கம் தானே தவிர இது எந்த வித ஃபினான்ஷியல் அட்வைஸ் அப்படின்றது வந்து கிடையாது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாத். பாய்.